வணக்கம் சார். நம்ம பார்க்க போகிற இடம் வில்லேஜ் ரோடு தான். இது ஒரு மெட்டல் ரோடு. இந்த மெட்டல் ரோட்டில் 10 ஏக்கரா செம்மண் பூமி. ஒரு மாங்கன்று, தென்னங்கன்று, ஃபார்ம் லேண்டு, ஃப்ளாட்டு அனைத்து வகையும் இந்த இடத்துல செய்யலாம். இந்த ஜல்லி கொட்டி வாரியிருக்காங்க, அதனால் இதுவாக இருக்குது. கொஞ்சம் உள்ளே போனால் நல்லாயிருக்கும். மண் சூப்பரான ரெட் சாயில் மண். 10 ஏக்கரா, வந்தவாசி, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இருக்குது இந்த இடம். பாருங்கள், மநம்பேடு, வந்தவாசிலேருந்து ஆரணி போகிற ரோட்லேருந்து 1.5 கிலோமீட்ரு கட் ரோட்டில் இருக்குது இந்த இடம். கிருஷ்ணாபுரம் கூட்டு ரோட்லேருந்து 4 கிலோமீட்டர் இருக்குது. பாருங்கள், இடம் பிடிச்சிருந்தா மேலே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். 10 ஏக்கரா 60 சென்ட்டு. 10 ஏக்கரா 60 சென்ட்டு. கொஞ்சம் லேண்டு தான், ரெட் சாயில் மண். பாருங்கள், மண்ணை பாருங்கள். நல்லா ஒரு வில்லேஜ் ஓட்டினா மாதிரியே வில்லேஜ் ரோட்லேயே இருக்குது. இடம் பிடிச்சிருந்தா மேலே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டு விசிட் பாருங்கள். ஒரு சென்ட்டு 25,000.